புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2025. இந்த 2025ஆம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது 4 கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த 2025ஆம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாதக்கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் 2 கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் 4 கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் 2 கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு 2 வருஷமா 3 வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ 2025 4 கிரக பயிற்சிகளில் ஏதாவது 2 கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த 2 கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த 2025 பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த 5 வருஷமாக சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து 5 வருடமாக இருக்குது, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ 2025 வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த 2025 மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 2025 அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம். 7ஆம் இடத்துல சனி இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அஷ்டம சனியாக பயிற்சியாகிறார் இந்த சனி பகவான். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார் குரு பகவான். ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்கு கேது பகவான், ஏழாம் இடத்துக்கு வந்து ராகு பகவான். இப்போ அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல கலத்திர பாவத்தில் இருக்கிறதுனால நண்பர்கள் வழியில் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏற்கனவே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து அது மாதிரியான ப்ராப்ளத்தை தான் கொடுத்துட்டு வந்தது. சரியான தொழில் அமையல, வேலை வாய்ப்பு அமையல, செய்யக்கூடிய தொழிலில் நிறைய நெருக்கடிகள், யார் பார் ஏமாற்றிட்டு போயிடறாங்க, காசு வாங்கினா கொடுக்க மாட்டாங்க, வாங்கின கடனை கொடுக்க முடியல, அது மாதிரியான நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். இப்போ எட்டாம் இடத்துல சனி பகவான் போகிறது வந்து அஷ்டம சனி. இது வந்து கொஞ்சம் சோதனையான காலம்தான். நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுப்பார், வேலை ரீதியாக மாற்றத்தை கொடுப்பார், பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுப்பார். பெருசாக கெடுபலன்கள் இல்லை. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அடிப்படையில் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, இந்த 4 கிரக தசைகளோ இல்லை புத்திகளோ நடந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரக தசைகள் இது நடந்தாலும் இந்த புத்திகள் நடந்தாலும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது. பயப்பட தேவையில்ல. அஷ்டம சனி என்ன பண்ணிடுமோ அப்படின்னு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா எந்த கிரக தசைகள் நடந்தாலும் சனி பகவான் வந்து அஷ்டமத்துக்கு வரும்போது ஒரு சில மாற்றங்களை கொடுப்பார். அந்த மாற்றங்கள் வந்து நல்ல ஒரு உயர்வுக்கான மாற்றமாக இருக்கும். படிப்பு ரீதியாக நிறைய தடைகள் இருந்துச்சுனாக்கா அந்த தடைகள் விலகும். படிப்பில் மந்த நிலை இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறும். மேல் படிப்பு படிக்கிறதுக்காக எப்படி பார்த்தாலும் வெளிநாடு போயிடுவீங்க. வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு போகலாம். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மேல் படிப்புக்காக நீங்கள் வெளிநாடு போகணும்னு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் தடையாக இருந்ததுனாக்கா அந்த தடைகள் இருக்காது. வெளிநாடு சார்ந்து வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வேலைக்காக நான் ட்ரை பண்ணுறேன், இது வரைக்கும் கிடைக்கல, தடை தாமதமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் தடை தாமதங்களோடு கொடுக்கும். அதுதான் அஷ்டம சனி அப்படிங்கிறது. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். எப்படி அஷ்டம சனி ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துரும். வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு வேலை அழுத்தங்கள் அதிகமாக வைக்கும். வேலை சார்ந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், மன நெருக்கடியை கொடுக்கும், நிறைய வேலையை நீங்களே செய்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லார்ட்டையும் அனுசரித்து போகிறது நல்லது. ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு வரேன், அதிகப்படியான வேலை பளு இருக்குது, வேலை பளு குறையுமா? இப்போ அஷ்டம சனி வருதுன்றீங்க, வேலை பளு அதிகமாகும்னு சொல்கிறீங்களே அப்படின்னா வேலை பளு குறையும், நெருக்கடிகள் குறையும். எது இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அதுதான் அஷ்டம சனின்றது. இது வரைக்கும் கஷ்டங்களை கொடுத்துட்டு வந்தது அப்படின்னாக்கா அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் தைரியம், மனசு கொஞ்சம் தைரியம் வரும். தைரியம் வரும்போது தன்னம்பிக்கை வரும். இது மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். மனதளவில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டே வரீங்க, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது தடையை தான் கொடுத்துருக்கும். ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் நிறைய கெடு பலன்களை கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிவுகளை கொடுத்துருக்கும். இது எல்லாமே மாறும். இப்போ எட்டாம் இடத்துக்கு வரும்போது மறைவு ஸ்தானத்துக்கு போது இப்போ வந்து குருடைய வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சுப பலன்கள் உண்டு. திருமணம் சார்ந்து முன்னேற்றம் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா திருமணம் இப்போ பண்ணாதீங்க, 2.5 வருஷம் கழிச்சு பண்ணலாம். அஷ்டம சனி முடிவுக்கு பிறகு பண்ணலாம். உங்களுக்கு நல்ல தசை யோக தசையாக இருந்துச்சுனாக்கா உங்கள் லக்னத்துக்கு இப்போ திருமணம் கூடிரும். எட்டாம் இடத்துல இருந்தாலும் திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. லவ் சம்மந்தப்பட்டதில் நிறைய சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதில் தான் லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இது வரைக்கும் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா இப்போ நடக்கும். 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கவலையே கிடையாது. திருமணம் சார்ந்து முன்னேற்றம் சொல்லிக்கலாம். இப்போ டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். எட்டாம் இடத்துல வந்தாலும் மாற்றங்களை அதிகமாக கொடுப்பார். அது போராடி ஒரு சில மாற்றங்கள் உண்டு. லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஏற்றம் உண்டு, பொருளாதார ஏற்றம் உண்டு, பொருளாதார ஏற்றம் உண்டு. கடன் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ வந்து பசங்க வழியில நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு பேர் கிடைக்கிறது. அவங்களுக்காக சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் இந்த நேரங்களில். அதனால குரு பயிற்சி அப்படிங்கிறது சிறப்பு. 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால, லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழிலில் வந்து இடமாற்றங்கள். இந்த 2025 தொழில் எப்படி இருக்கும்? தொழிலில் நீங்கள் ஒரு இடத்த மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த இடத்த மாற்ற முடியாமல் தடங்களே இருந்துச்சு இல்லையா? அந்த தடங்கள் இருக்காது. திடீர் இடமாற்றங்களை கொடுக்கும். அந்த தொழிலில் ஒரு சில வளர்ச்சிகளை கொடுக்கும். ஆனால் வருமானத்தை கொடுக்காது. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இப்போ கூட்டு தொழில் செய்கிறீங்க, அதாவது பார்ட்னர்ஷிப் வழியில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ப்ராப்ளம் உண்டு. குடும்ப வாழ்க்கையில் எது சார்ந்து அப்படின்னாக்கா பொருளாதாரத்தில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். எது சார்ந்து அப்படின்னாக்கா வீட்டில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்கள் வீட்டில் வேறு யாருன்னா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும், உங்களுக்கும் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதாவது பண வரவை கொஞ்சம் தடங்கள் பரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். திடீர் திடீர் வளர்ச்சிகளை பார்க்கலாம். மன அழுத்தங்கள் உண்டு. கடன் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மேற்கொண்டு கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னாக்கா கடன் அமைப்பு குறையும். மேற்கொண்டு கடன் வாங்கினீங்கன்னாக்கா அந்த கடன் கொஞ்சம் அதிகமாகும், கடன் சுமை அதிகமாகும். அது மூலிமா நிறைய மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2025 இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துச்சுனாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.